Spiritual Talks நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய வாழ்க்கையில் சகல வெற்றிகளும் சகல சௌபாக்கியங்களும் இந்த 2026 முதல் தொடங்கட்டும் என உங்களுடைய அனைவருக்கும் முருகனுடைய அருளும் சிவனுடைய அருளும் முழுவதுமாக கிடைக்கட்டும் என கூறிக்கொண்டு, இந்த 2026 கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு என்னென்ன நன்மைகளை கொடுக்க போகிறது, நீங்கள் என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும் என்பதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த 2026 எதனை மையமாக வைத்து செயல்பட போகுதுன்னா, பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோச்சார கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் மற்றும் ராகுகேது பகவானை மிக அதிகமாக மையமாக வைத்து மட்டுமே இந்த 2026 தொடங்க போகிறது. 26 ராஜா யாருன்னா குரு தான். குரு தான் 12 ராசி நேயர்களுக்குமே மிக அற்புதங்களை தரப்போகிறார். கிட்டத்தட்ட குரு பகவான் நம்முடைய 2026 துவக்கத்தில் மிதுன ராசியில் இருப்பார். ஜூன் மாதம் வரை மிதுன ராசி. ஜூனுக்கு மேலே கரெக்டாக ஜூன் மாதம் ஸ்டார்டிங்ல என்ன பண்ணுறாரு, கடக ராசிக்குள்ள குரு பெயர்ச்சியாய் சென்றுவார். குரு பெயர்ச்சியான குரு பகவான் கடகராசியில கிட்டத்தட்ட இந்த அக்டோபர் 31ஆம் தேதி வரையும் கடகராசியில இருப்பார். அதற்கு பிறகு அதிசாரமாக அவர் என்ன பண்றாரு, நம்மளுடைய சிம்ம ராசிக்குள்ள பயணம் செய்வார் என்பது கணக்கு. அப்ப 12 ராசி நேயர்களுக்குமே கிட்டத்தட்ட 6 மாதம் பொருளாதாரமும் 6 மாதம் மகிழ்ச்சிகளும் என பிரித்து கொடுக்க போறாரு. இந்த வட்டம் யாருக்கும் பாதிப்பு இல்லாமல் எல்லா விதமான விஷயங்களும் உங்கள் அனைவருக்கும் இருக்கிறது, கிடைக்கிறது என்பதை உங்களுடைய உள் மனதிலிருந்து கூறுவதற்கான ஒரு அற்புதமான மாற்றங்களை இந்த 2026 குரு பகவான் கொடுக்க போகிறார் என்பதை பார்க்கிறோம். வாங்க உங்களுடைய ராசிக்கான வீடியோக்குள்ள போகலாம். மேச ராசி அன்பர்கள், கால சக்கரத்துக்கு முதலிடம். எல்லா இடத்திலும் உங்களுக்கு தான் முதலிடம். எல்லா இடத்திலும் நீங்க தான் முதன்மையானவர்களாக இருக்கிறீர்கள் என்பது உண்மை. ஆனால் அதனால உங்களுக்கு பயன் இருக்கா? அதனால ஏதாவது ஒரு நன்மை இருக்கா? நீ எல்லா இடத்துலையும் போய் நான் உங்களுக்கு செஞ்சு தரேன், நான் தான் பண்ணித்தரேன்னு சொல்லி பல விஷயங்களை செயல்படுத்துகிற உங்களுக்கு கிட்டத்தட்ட உங்களுக்கான ஒரு வாழ்க்கையை நீங்கள் சரி பண்ணி கொள்வதற்கான ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு தான் இந்த 2026. இந்த 2026 நம்ம மேசராசி அன்பர்களுக்கு கொடுக்க போகிற ஹெட்டிங் என்னன்னா, போராட்டம் இல்லாத வாழ்க்கை இந்த 2026 தொடங்கி வைக்கிறது என்பது உண்மை. நிறைய பிரச்சனையை சந்திச்சுக்கிருக்கோம், நிறைய போராட்டத்தை சந்திச்சுக்கிறீங்க. அதாவது கொடுத்து கொடுத்து சிவந்த கை, பிரச்சனைனா ஓடி போய் நின்ன மனிதன், பிரச்சனைனா ஓடி போய் நீங்கள் பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி ஓடி போய் நின்றுவீங்க. யாருக்கா ஒரு பிரச்சனைனா ஆட்டோமேட்டிக்காக ஹெல்ப் பண்ணுறதுல ஃபஸ்ட் ஆளாக இருக்கீங்க. ஆனால் உங்களுக்கு ஒரு பிரச்சனை, உங்களுக்கு ஏதாவது கஷ்டம், ஏதாவது ஒரு கவலை, யாராவது வந்து நிற்காங்களா பாருங்க. ஸோ அப்படி வர்றதுல ரொம்ப ரொம்ப கம்மியான நபர்கள் தான் இருப்பாங்க. நீங்கள் 100 பேருக்கு போயிருந்தீங்கன்னா 5 பேர் தான் வந்து நிற்பாங்க. உங்களுக்கு ஒரு சின்ன விஷயம், அது கூட 2 பேர் தான் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ அப்படிலாம் நிறையா சுயநலவாதிகள்லாம் கடந்து தான் நீங்கள் வந்துருக்கீங்க. அதுவும் இந்த 2024 to 25 எண்டுக்குள்ள கணவன் மனைவி ஒற்றுமைக்குள்ள நிறைய பிரச்சனையை சந்திச்சிங்க. நிறைய டாமினேஷன், உங்களுடைய நட்பு, பார்ட்னர், இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை எந்த அளவுக்கு லாக் பண்ணணுமோ அந்த அளவுக்கு லாக் பண்ணாங்க. ஸோ அதே போல் நம்மளுடைய மேசராசி என்பவர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு வேலையில், தொழிலில் ஒரு மன நிம்மதியே இல்லாத ஒரு சூழ்நிலை இருந்தது. ஸோ இது இனிமே கிடையாது, அதுதான் முக்கியம். ஏன்னா ஃபஸ்ட்டு எது எது கிடையாதுங்கிறத பார்த்துருவோம், ஓகேவா? ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த 2026 உங்களுக்கு உறுதியாக போராட்டம் விலகப் போகிறது. நீங்கள் ரொம்ப நாளாக கிட்டத்தட்ட ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 5 வருடம், 3 வருடம், ஸோ இப்படி லாங் வருடங்களாக இதை செய்யணும், இதை செஞ்சால் மாற்றம் வந்துடும், இதை செஞ்சால் லைஃப்பில் ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் முடிச்சிருவோம், இது மட்டும் நடந்துட்டால் போதும், நான் பெரிய ஒரு மன திருப்தியாக இருப்பேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்க ஒரு விஷயங்கள் உறுதியாக இந்த 2026 குரு பகவானுடைய பரிபூர்ண ஆற்றல் மூலமாக உங்களுக்கு நடக்கும், உறுதியாக நடக்கும். அதே போல் இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்முடைய மேசராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் போது திருமணத்துக்காக நீங்கள் காத்திருக்கீங்க, உங்களுக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை துணைக்காக காத்திருக்கீங்கன்னா உறுதியாக குரு பகவானுடைய பரிபூர்ண ஆற்றல் என்று சொல்லக்கூடிய 5ஆம் பார்வை மூலமாக உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கார். ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை செயல்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் சனி பகவான் 12ஆம் இடத்துல இருந்து பல பிரச்சனையை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. தூக்கம் இல்லை, முயற்சியில தடை, பொருளாதாரத்தில் தடை, இப்படி ஏகப்பட்ட தடையை கொடுத்த விஷயங்களை உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல குரு பகவான் அமர்ந்திருக்கிறாரு. அவர் 4ஆம் இடத்துக்கு போய் கரெக்டாக என்ன பண்ண போறாரு, சனி பகவானை ஒரு நிலைப்படுத்த போறாரு. ஸோ அவருடைய பார்வை மூலமாக, குருவுடைய பார்வை மூலமாக சனி பகவான் கண்ட்ரோல் ஆகி உங்கள் லைஃப்ல நிம்மதியான தூக்கம், வெளிநாடு யோகம், பொருளாதாரத்தில் முன்னேற்றம், கடன் இல்லாத வாழ்க்கை, கஷ்டமில்லாத வாழ்க்கை என்று அற்புதமாக கொடுக்க போகிறார். முதல் பாட் அப்படின்னு சொல்லும்போது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 2026 ஸ்டார்டிங்கில் மகிழ்ச்சிகள், எல்லா விதமான விஷயங்களிலும் உங்களை முதன்மைப்படுத்தக்கூடிய விஷயங்கள், யாரெல்லாம் உங்களை கஷ்டப்படுத்துகிறாங்களோ அவங்களுக்கு முன்னாடி நீங்கள் கம்பீரமாக வாழக்கூடிய விஷயங்கள், துரோகத்துக்கு சரியான பதிலடி கொடுக்கக்கூடிய விஷயங்கள், பிரிந்த உறவுகள் சேருவதற்கான விஷயங்கள்லாம் ஆட்டோமேட்டிக்காக கிரகம் கொடுத்துருது. செகண்ட் பார்ட் அப்படின்னு சொல்லும்போது, செகண்ட் பார்ட்னா ஜூன் மாதத்துக்கு மேலே. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார சார்ந்த விஷயங்களில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். குடுக்கல் வாங்கல் நல்லா இருக்கும். தொழிலில் நல்ல மாற்றத்தை சந்திப்பீங்க. லாபம் அதிகமாக இருக்கும். புதிய புதிய யுத்திகளை கண்டுபிடிப்பீங்க. புதுசு புதுசாக பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுக்கான ஆப்ஷனை கண்டுபிடிப்பீங்க அப்படிங்கிறத தெளிவாக சொல்லலாம். வீடு மனை வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான யோகம் இருக்குது. நம்ம ஏற்கனவே சொல்லுவோம், மேச ராசினாலே சொந்த வீடு இருந்தாலும் தன்னுடைய உழைப்பின் மூலமாக வர வீடை மட்டும் தான் சொந்த வீடுன்னு சொல்லுவீங்க. இது உங்களுடைய இயல்பான கேரக்டர். அது மேசராசி பெண்களாக இருந்தாலும் சரி, மேசராசி ஆண்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய உழைப்பினால் கெட்ட போகிற வீடு தான் உங்கள் சொந்த வீடுங்கிறத லட்சியத்தில் இருப்பீங்க. ஸோ இந்த வருடம் உங்களோட உழைப்பினால் உங்களுடைய முழு கான்ஃபிடன்ட், முழு நம்பிக்கையுடன் உங்களுடைய உழைப்பின் மூலமாக, உங்களுடைய தொழில் மூலமாக நீங்கள் சொந்த வீடு கட்டக்கூடிய ஒரு பாக்கியம் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்றன. ஸோ இது பெரிய நல்ல மாற்றம் அல்லவா? அப்போ இதெல்லாம் நீங்கள் சந்தோஷத்தை பயன்படுத்தும் போது எதில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. இந்த 2026 யாரையும் நம்பி ஏமாறாமல் இருந்தால் போதும். எல்லாருக்காண்டி ஓடி ஓடி உழைச்சது போதும். நீங்கள் உங்களுக்காக, உங்களுடைய குடும்பத்துக்காக, உங்களுடைய பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துக்காக மட்டும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் பயணம் செலுத்துங்க. இந்த 2026 இன்னல்கள் இல்லாமல், கடன் பிரச்சனை இல்லாமல் நீங்கள் தப்பிச்சு மகிழ்ச்சியாக இருக்க முடியும் என்பது நிதர்சனமான உண்மை. நம்முடைய மேச ராசி அன்பர்கள் இந்த 2026 என்ன வழிபாடு செஞ்சால் ஏற்றம் இருக்கும் அப்படின்னா, மலை மேலே உள்ள முருகனை போய் மனதார வழிபாடு செய்யுங்க. முருகனை கைப்பற்றிக்கோங்க. அப்பா முருகா, என்னுடைய வாழ்க்கையில நீதான்ப்பா வெற்றி, எனக்கு எப்பொழுதுமே நீயே உறுதுணை. முருகனை கைப்பற்றி கொண்ட மேசராசி அன்பர்களுக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் பிரச்சனைகள், அதாவது மலை மேல் உள்ள முருகனுடைய ஆசீர்வாதம் மூலமாக மலை போல வந்த பிரச்சனையை கூட சிறு கடுகு போல் மாறிவிடும் என்பது உண்மை. ஸோ முருகனை ஃபுல் அண்ட் ஃபுல் கைப்பற்றி கொள்ளுங்கள். அவரை மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் முருகனுடைய அருள் பெற்று இந்த 2026 வெற்றிகரமான வாழ்க்கையாக வாழப்போகிறீர்கள். நேயர்களே, தற்போது வரை நீங்கள் பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா அந்த 2026ஆம் ஆண்டுக்கான உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள். இந்த பொது பலன்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20-30% உங்கள் லைஃப்பில் ஒரு எனர்ஜி ஆஃப் பவர், அது எந்த மாற்றம் முடியாது. ஏன்னா நிறைய விஷயங்கள், நிறைய கேள்விகள் அப்படிங்கிறது எப்பவுமே ஒரு வருடம் தொடங்கும் போது நம்மளுக்கு இருக்கும். போன வருடம்லாம் நமக்கு இது கிடைக்கல, இந்த வருடமாவது நமக்கு கிடைக்குமா?
இந்த விஷயங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒரு 10லேருந்து 12 லிஸ்டாச்சும் நம்ம டிக் பண்ணுவோம். ஸோ அப்போ அந்த உங்களுடைய முழு மனதில் உள்ள அத்தனை விதமான கேள்விகளுக்கும் விடை எங்கே இருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில். உங்களுடைய சுய ஜாதகத்தில் நீங்கள் பிறந்த தேதி, மாதம், வருடம், நேரம்னு சொல்லி நீங்கள் பிறந்த ஊர் ஆகிய விவரங்கள் வந்து கரெக்டாக இருந்துச்சுன்னா உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணிடலாம். அப்போ உங்களுடைய சுய ஜாதக ரீதியாக லக்னம் மற்றும் தற்போது நடக்கும் தசா புத்தி இதெல்லாம் வச்சு ஃபில்டர் பண்ணி பார்த்தோம்னா கண்டிப்பாக உங்களுடைய எதிர்காலம் சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்கு துல்லியமாக பதிலளிக்க முடியும். ஜாதகமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கூட கண்டிப்பாக பலன் சொல்ல முடியும். நீங்கள் கால் பண்ணுற நேரம், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பிரசனம் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கருவி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அந்த பிரசன கருவியை வச்சு உங்களுடைய வாழ்க்கையை துல்லியமாக கணக்கிட முடியும். இந்த கருவி எங்கப்பா இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. ஸோ வெற்றிலை பிரசனம், சாமக்கோள் பிரசனம், சோவி பிரசனம், அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கடிகார பிரசனம், அப்படின்னு நிறைய வகையான விதமான செயல்பாடுகள் இருக்குது. ஸோ அதை வச்சு துல்லியமாக உங்களுடைய எதிர்காலத்தை கணக்கிட முடியும் என்பது உண்மை. ஸோ விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அதே போல் இந்த 2026 நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் சொல்லியிருக்கு. ஸோ இதை கட்டாயமாக நீங்கள் கவனமாக இருந்து உங்களுடைய வாழ்க்கையில் சகல வெற்றிகளும் சகல சௌபாக்கியங்களும் பெற வேண்டும் என வேண்டிக் கொள்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் என்னோட அன்பு நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.